ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா மேல்பாடி பஸ் ஸ்டாண்ட் தாண்டோன்னே ஒரு கால்நடை மருத்துவமனை வரும். அந்த மருத்துவமனை தாண்டோடனே ரைட் சைடில் ஒரு இந்த வயல் மேலே ஒரு சின்ன வந்து நம்ம டிராக்டர் போகிற வழி மாதிரி வரும். அந்த வழியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு தோப்பு இருக்கும். என்ன தோப்புனா தேக்கு மர தோப்பு இருக்கும்.
இங்கே என்ன ஒரு அதிசயம்னா இந்த நாலு பண்ணை மர பக்கத்தில் வந்து இந்த மூணு வெள்ளைப்பாறை இருக்குது. இந்த பாறையில் தான் அதிசயமே. ஏன்னா வந்து அந்த பாறை மேலே தான் அந்த ஒரு சின்ன கோயில் கட்டியிருக்காங்க. பாருங்கள், சீட்டு அமைச்சு வந்து சிம்பிளாக கட்டியிருக்காங்க. முன்னாடி ஒரு கூரை மாதிரி அமைச்சு ஒரு சின்ன கோயில் கட்டியிருக்காங்க. அந்த பாறை மேலே தானே அந்த கோயில் கட்டியிருக்காங்க. அந்த பாறையிலே வந்து இங்கே ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே அந்த பாறையிலேயே செதுக்கியிருக்காங்க. ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாள் வந்து அப்படியே ஆழ்ந்த நிலையில் பள்ளி கொண்ட, இப்போ கடல் வந்து பாற்கடலில் பள்ளி கொண்ட பெருமாள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து அந்த பெருமாள் வந்து ஆழ்ந்த நிலையில் அப்படியே படுத்திருக்காரு. அவரை சுற்றி வந்து அந்த நாக சர்ப்பம் வந்து அந்த பெருமாளுக்கு வந்து கொடை பிடிக்கிற மாதிரி அந்த நாக சர்ப்பம் வந்து அப்படியே கொடை மாதிரி அப்படியே தாங்கி நிற்கிது. இது வந்து விஷ்ணு பகவானுடைய கருட வாகனம் சிலை வந்து இது நல்லா அழகாக சூப்பராக செதுக்கியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ கலையாகவும் அவ்வளோ அழகாகவும் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆழ்ந்த நிலையில் இருக்கிற அந்த பெருமாளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் வந்து. இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பெருமாள் சிலை வந்து ஸ்ரீ ரங்கநாதர் ஆழ்ந்த நிலையில் வந்து அப்படியே படுத்திருக்காரு. அவரை சுற்றியும் நாகசர்பம் பாம்பு வந்து கொடை மாதிரி தாங்கி நிற்கிது. அவர் தலைக்கு பக்கத்தில் வந்து ரெண்டு சிலை இருக்குது. பெருமாளுடைய இடுப்பு பக்கத்தில் வந்து ஒரு சிலை இருக்குது. அவருடைய கால் பக்கத்தில் வந்து இன்னொரு சிலை இருக்குது. ஆக மொத்தம் நான்கு சிலைகள் இருக்குது. முதல்ல இந்த சிலையை வந்து யார் கண்டுபிடிச்சாங்கன்னா இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் தான். அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்கிட்ட கேட்டப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, என்னோட அண்ணன் மேலே வந்து சாமி வந்து இங்கே ஒரு கோடு போட்டாங்க. இந்த கோடு போட்டதுனால இங்கே வந்து செடி மரம் கொடி புதரெல்லாம் அதிகமாக இருந்தது. நான் வந்து சரி நம்ம அண்ணன் மேலே சாமி வந்திருக்குன்னு நான் அந்த இடத்துல வந்து நான் க்ளீன் பண்ணி பார்த்தேன். அதே நேரத்தில் வந்து எனக்கு ஒரு நாலஞ்சு நாளாக இரவில் வந்து கனவு கனவாக சாமி கனவே வந்துக்கிட்டு இருந்தது. அடிக்கடி அவருக்கு சாமி கனவே வரதால் அவருடைய அண்ணன் மேலே வந்து சாமி வருது. அவர் என்ன செஞ்சுருக்காருன்னா அவருடைய அண்ணனை கூப்பிட்டு எனக்கு இந்த மாதிரி சாமி கனவாக வருது, என்ன செய்யலான்னு கேட்டப்போ அவர் மேலே சாமி வந்து ஆடி இந்த இடத்துல வந்து விஷ்ணு பகவான் இருக்கார், நீங்கள் பாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு கோடு போட்டிருக்காரு. அவர் சொன்னது போல் அந்த இடத்துல போய் க்ளீன் பண்ணி பார்த்தா பெருமாள் சிலை இருந்திருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேல்பாடி பஞ்சாயத்து. இது வந்து கோட்டநாத்தம் வெள்ளிமலை கோயில் பக்கத்தில் இந்த ஆப்போசிட் நேராக இருக்கு.
வள்ளிமலை கோயில் வள்ளிமலை கோயில் அருகில்.
வெள்ளிமலை கோயில் அருகில் இருக்கு இந்த கோயில் வந்து. ஒரு குண்டுல வந்து ஒரு பெருமாள் சிலை வந்து ஃபுல்லா அப்படியே முழுசா செதுக்கியிருக்காங்க. அந்த வரலாறு தெரியாது. இந்த கோயில் வந்து பூசாரி இருக்காரு. இவங்க தான் இவங்க காலத்துல தான் அந்த கோயில் இருக்குன்னு கண்டுபிடிச்சி இவங்க வந்து இந்த ஒரு சின்ன கோயிலா அங்க அமைச்சு கும்பிட்டுக்கிறாங்க. அவரு என்ன சொல்றாரு நம்ம கேட்கலாம்.
ஐயா, எந்த காலத்துல இருந்தியா நீங்க இங்க இந்த பெருமாள் கோயில் இன்னைக்கு இருக்கிறது கண்டுபிடிச்சிங்க?
ம் ஒரு ஐம்பது வருஷமா அந்த கோயில் இந்த இருந்துச்சு இல்லை, ஒரு மாதிரியா இருந்துச்சு. அது ஒரு செடி திருத்தமா இருந்துச்சு.
ம்
அது மாதிரி பட்டு நாங்கள் பார்த்து சிலை வந்து பண்ணி உருவாக்கி இது பார்த்து எல்லாம் கட்டின பிறகு நாங்கள் அது கட்டி இதுக்கு வந்து சுர இது கும்பாவாசம் பண்ண பிறகு அது சிலை வந்து தா நாலு ஒரு மணி பொழுது வளருது.
இப்போ இந்த சிலைக்கு வந்து நீங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கீங்க.
பண்ணிக்கிறோம். இது ப இது கட்டி சுரகாசல் தந்தோம்.
எப்போ ப இப்போ கடைசியா எப்போ நீங்க பண்ணீங்க கும்பாபிஷேகம்?
ஆனால் ப இருபது இருபது வருஷம் இருக்குது, ஒரு ஆறு வருஷம் ஆயிருக்கும்.
ஆறு வருஷம் ஆயிருக்குங்களா?
ஆறு வருஷம் ஆன பிறகு அப்போ இவ்வளோ சைஸ் எல்லாம் இல்லை சாமி.
இப்போ இந்த இந்த சிலையை வந்து முதல் முறை யார் பார்த்தது?
நான் தான் இருந்தோம்.
நீங்க தான் பார்த்தீங்களா?
எங்களுக்கு தான் கொல்லி இது கொல்லி இது கொல்லி பயிர் பார்ப்போம். நாங்கள் தான்
இந்த சிலை இங்க இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியும். அங்கே எல்லாம் மரம் எல்லாம் இருந்துச்சு.
ஆ அதுக்கு முன்னாடி யாருமே இங்க வந்து பார்த்ததே கிடையாது.
ஆ ஆ ஹலோ பண்ணல சரி. ஆஹா
அப்போ இந்த இங்க இங்க சிலை இருக்குதான் உங்களுக்கு உங்களுக்கு தெரிய தெரியல தெரியாது.
தெரியாது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
ஆ
அவங்க நம்ம மரம் மரம் வெட்டா இருந்துச்சு.
ஆ
அதனால இருந்து அப்புறம் தெரிஞ்ச பிறகு எங்கள் அப்பா அம்மா கேட்டால் அது எங்கள் நம்ம எங்கள் பாட்டு தலைமையிலேருந்து அப்படியே இருக்குது.
ஆ
அப்புறம் இதெல்லாம் இந்த இதெல்லாம் சைஸ் சொல்ல வந்து நான் தெய்வம்லாம் வருது இல்லை கேட்டால் இது எப்படின்னா எங்கள் அண்ணன் வந்து ஏதோ நல்ல படிப்பால் பொண்ணு வந்து இந்த இடம் வந்து சக்திக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோடு மாதிரி போட்டு போச்சு, அஞ்சிட்டு போச்சு. அது அப்படியே அந்த இடத்த சாஞ்சி அவர்கிட்ட போய் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாச்சு.
ம் அதே நாங்களும் கே நாங்களும் என்ன கேள்விப்பட்டோம்னா, உங்க இந்த நிலத்துக்கார சொந்தக்கார கனவுல வந்து ஏதோ சொன்னதாகவும் அவர் வந்து இங்க பார்த்ததாகவும் கேள்விப்பட்டோம்.
ம் அதெல்லாம் உண்மைதான்.
அது உண்மையா எப்படி? உண்மைதானா?
அதெல்லாம் ஏன் சொல்றேன்னு சொல்லல, உண்மைதான் அது.
ஆ ஆ அதுதான் கேட்குறோம்.
ம்
இப்போ சுமார் ஒரு ஐம்பது வருஷமா நீங்க நீங்க பூஜாரியா இருக்கீங்க.
இது ஐம்பது வருஷம்னா ஐம்பது வருஷமா பண்ணிருக்கிறோம்.
ஆ
அப்பெல்லாம் வந்து இதெல்லாம் கட்டல, சும்மா ஒரு இது மாதிரி டென்ட் மாதிரி போடுவோம், கொட்டாய மாதிரி போடுவோம். அது மழை வந்தா வீந்து போடுவோம், அப்படி பண்ணி போடுவோம்.
ஆ ஆ ஆ இப்போ இந்த கோயில் வந்து புதுப்பிச்சது இப்போ பதினஞ்சு இருபது வருஷமா நீங்க புதுப்பிச்சு பராமரிச்சு.
அப்படி யாருன்னா ஆ பத்து வருஷத்துக்கு மேலே ஆகிது.
ஆ
அப்புறம் சில பேர் பார்த்து இதெல்லாம் இப்படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆள் அதை பண்ணி இதெல்லாம் கொஞ்சம் கோயிலை உருவாக்கி இப்போ பண்ணின்னு இருக்கிறோம்.
ம் நீங்க சொல்லுங்க, இந்த கோயில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு?
ம் கொஞ்சம் அளவுக்கு. ம்
இப்போ இந்த கோயில் வந்து எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
வள்ளிமலை இது மேல்படி போயிட்டு வள்ளிமலை இது கோயில் முருகர் கோயில் வயல் கோட்டநத்த கிராமம்.
ஆ ம்
அந்த கோயில் பேர் ரங்கநாத பெருமாள். அப்படியே உருவாகி இயற்கையாக இருக்கிறாரு. அதுக்கு நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா கட்டி பூஜை செய்துன்னு இருக்கிறோம்.
இப்போ இது யார் செதுக்குன்னு உங்களுக்கு யாரும் இந்த வரலாறு தெரியாது, வரலாறு தெரியாது.
இல்லை இல்லை ஆஹா
ஆனா நீங்க பாக்குறப்ப செதுக்கி இருந்தது ஆல்ரெடி.
ஆமா ஏன் வர்றாங்க, தண்டம் வர்றாங்க.
நிறைய பேர் வராங்களா? இந்த இந்த பெருமாளுக்கு உகந்த நாள் இருக்குங்களா?
ஆ பத்தாம் மாசம் வருவாங்க.
ஆ ம்
இதுல இந்த மாதிரி நாளே தெரிஞ்சுங்க வர்றாங்க, அவங்க பாட்டு போறாங்க. சுரகாசத்தை சொல்றோம் டே வரலாம் அல்ல கோயிலுக்கு வர்றாங்கல்ல, அப்போ நல்லா வரும்.
ம் இப்போ புரட்டாசி மாசம் நல்லா விசேஷமா பண்றீங்களா எங்க பூஜையெல்லாம்?
ஆ பண்றேன் பண்றேன் அஞ்சு சனியம் பண்ணும்.
சரிங்க சரிங்க ஐயா, நன்றி, வணக்கம்.
ம் சரி வாங்க அப்பா பதினோடா இங்க போன் நம்பர் எழுதுன்னா
ஆ ஆ இருக்குங்க இருக்குங்க ஐயா, அதான் இந்த பக்கம் இருக்கு.
அது அது இருக்கு பாரு. நான் போன் நம்பரு அதுக்கு பாரு இரநூத்தி நாலு லாஸ்ட் நம்பர் அதுக்கு பாரு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஃபோன் பண்ணுங்க.
அவ்வளோதான் நேயர்களே. யாராச்சும் இங்கே வந்து பூஜை பண்ண எங்கன்னா ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இந்த கடைசியில் இரநூத்தி நாலு அந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு இந்த நிலத்தோட சொந்தக்காரர் இருக்காரு, அவர் தான் இந்த சிலையை கண்டுபிடிச்சது.
ஆ இந்த நம்பரு ஆ ம் போயிட்டு பண்ணுங்க. ஆ
நீங்கள் வந்து இவரோட அனுமதியோட நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு நீங்களே பூஜை பண்ணலாம், பார்க்கலாம்.
பார்க்கலாம். சக்தி உள்ள பெருமாள் வேண்டி சொல்ல நல்லா ஒன்றும் தப்பு பிரச்சனை இல்லை.
ஆமாம், ரொம்ப பவர்ஃபுல்லான ச பெருமாள். ஒரே இந்த இந்த கல்லாலேயே ஒரே கல்லாலேயே செதுக்கி இருக்காங்க. ஆழ்ந்த நிலையில இருக்காரு பெருமாள். அவ்வளோதாங்க ஐயா. சார் போயிட்டு வரேங்க ஐயா.
ஆ சரி. ஆ.
நன்றி, வணக்கம்.